Welcome back to our channel Drizzling Beauty Care. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த பெஸ்ட் வெயிட் கெய்னிங் ட்ரிங்க்ஸ் தான் இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் இதயத்திற்கும் சருமத்திற்கு ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழம். இது மாலைக்கண் நோயிலிருந்து மலட்டுத்தன்மை வரை எல்லா பிரச்சனையும் சரி செய்யறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வாழைப்பழம்னாலே ரொம்ப பெஸ்ட். அதுலேயும் செவ்வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பழம். ஸோ வெயிட் கெய்னிங்க்கு இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அண்ட் இது கூடயே முந்திரி, திராட்சை, வால்நட், பிஸ்தா இதெல்லாம் என்ன நல்லா இருக்கும் நீங்கள் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். அண்ட் ஒரு 5 பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். அது நீங்கள் பிளாக் டேட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ப்ரௌன் கலர் டேட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நட்ஸில் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா proteins, vitamins, mineral, omega 3 fat ஆசிட்லாம் இருக்கிறதுனால இதயத்திற்கு, சருமத்திற்கு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்பாட்டோட வைக்கிறதுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்னஸ் அதிகமாக சாப்பிடுங்கன்னா நாட்டு சக்கரை இல்லை தேனும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் சேர்த்துருக்கிற அந்த பேரிச்சம்பழம், காஞ்ச திராட்சையை வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நல்லாவே கொடுக்கும். ஸோ இது நல்ல மில்க் ஷேக்காக எடுத்து weekly once or twice or த்ரைஸ்ன்னு நீங்கள் எடுத்துக்கும் போது உடம்புக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸை இது எல்லாமே தருது. நட்ஸில் இருக்கக்கூடிய விட்டமின் இ பார்த்தீங்கன்னா சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் ஹேர் ஃபால் ஆகாமையும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும்.
நீங்கள் செவ்வாழை பழத்துக்கு பதிலாக அவல் இருந்ததுன்னா கூட நீங்கள் இதே மாதிரி மில்க் ஷேக்காக ப்ரிப்பேர் பண்ணி கூட குடிக்கலாம். அதுவும் நல்ல எஃபெக்ட் தரும்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நட்ஸ் சில பேருக்கு அலர்ஜி மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.